தமிழ்நாடு கல்வித்துறை அலுவலக பணியாளர் மற்றும் 2% பட்டதாரி ஆசிரியர் முதுகலை ஆசிரியர் சங்கத்தின் மாநில தலைவர் இரா ஜெயரத்னகாந்தி பேசுகிறேன். கடந்த பள்ளிக்கல்வித்துறையில் பணிபுரியும் அமைச்சு பணியாளருக்கு கடந்த 14 ஆண்டுகளாக அரசாணை எண் 175 நடைமுறைப்படுத்தாத காரணத்தால் நடைமுறைப்படுத்த சொல்லி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஐயா அவர்களை சந்தித்தும், பள்ளிக்கல்வி ஆணையராக இருந்த திரு நந்தகுமார் ஐஏஎஸ் அவர்களை சந்தித்தும், தற்பொழுது இயக்குநராக இருக்கும் கண்ணப்பன் ஐயா அவர்களை சந்தித்தும் கோரிக்கை மனு அளித்தோம். ஆனால் எங்களது கோரிக்கையை வந்து செவிசாய்க்க மறுத்ததன் காரணமாக 13 போராட்டங்களை முன்னெடுத்தோம். இன்று 14வது போராட்டமாக உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறோம். எங்களது ஒரே கோரிக்கை, ஒற்றை கோரிக்கை என்னவென்றால், அந்த அரசாணை எண் 175இன் படி கடந்த 14 ஆண்டுகளாக இணை இயக்குனர் பள்ளிக்கல்வித்துறை திரு ராஜேந்திரன் அவர்கள் இருக்கும் பொழுது நாங்கள் கோரிக்கை வைத்தோம். ஆனால் அவர் செவிசாய்க்க மறுத்த காரணத்தால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பை பெற்றோம். அந்த தீர்ப்பை அடிப்படையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் நீதிமன்றத்திலே 151 நபர்களுக்கு பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் வழங்கப்பட்டுள்ளது. 39 முதுகலை ஆசிரியர் பணியிடம் வழங்கப்பட்டுள்ளது. தீர்ப்பாணையின்படி இன்னும் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய பணியிடங்கள் பட்டதாரி ஆசிரியர் 366-உம், முதுகலை ஆசிரியர் வந்து 191 பணியிடங்கள் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். இன்னும் வழங்கப்படவில்லை. அதற்குள் இந்த அரசாங்கம் எங்களது அரசாணையை ரத்து செய்துவிட்டது. அரசாணை எண் 175ஐ ரத்து செய்து 126 என்ற ஒரு அரசாணையையும், அரசாணை எண் 21 ரத்து செய்து 261 என்ற ஒரு அரசாணையும் வழங்கி எங்களுக்கு எங்களது வாழ்வாதாரத்தை சீரழித்துள்ளது. இது சார்ந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா என்று எங்களுக்கு தெரியவில்லை. அவருக்கு தெரியப்படுத்தவே இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டம். அதே போல அரசாணை எண் 595 நடைமுறைப்படுத்தி பள்ளிக்கல்வித்துறையில் பணிபுரியும் அமைச்சு பணியாளருக்கு துணை இயக்குனர் மற்றும் இணை இயக்குனர் பணியிடங்களை வழங்கப்பட வேண்டும். இது நீண்ட நாள் கோரிக்கை. இதையெல்லாம் செய்தால் மட்டுமே பள்ளிக்கல்வித்துறையில் பணிபுரியும் அமைச்சு பணியாளர்கள், 2% ஆசிரியர்கள், கிட்டத்தட்ட 25,000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் உள்ளனர். அவர்களுடைய குடும்பத்துடன் சேர்த்தால் 1 லட்சம் ஓட்டு தற்பொழுது இந்த திமுக அரசுக்கு கிடைக்கும். இல்லை எனில் ஒரு விரல் புரட்சி வருகின்ற தேர்தலில் நடைபெறும். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் எங்களுக்கு வஞ்சிக்கப்பட்ட அந்த அரசாணையை மீட்டெடுத்து கொடுக்கும் வகையில் அரசாணை எண் 175 நடைமுறைப்படுத்த வேண்டும். அதற்கு எதிராக வழங்கப்பட்டுள்ள அரசாணை எண் 126ஐ ரத்து செய்ய வேண்டும். அரசாணை எண் 21ஐ நடைமுறைப்படுத்த வேண்டும். அரசாணை எண் அதற்கு எதிராக வழங்கப்பட்டுள்ள அரசாணை எண் 261ஐ ரத்து செய்ய வேண்டும். அரசாணை எண் 595 படி அமைச்சு பணியாளருக்கு துணை இயக்குநர் மற்றும் இணை இயக்குநர் பணியிடங்களை வழங்கப்பட வேண்டும். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தற்பொழுது மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் வெற்றிகரமாக நடந்து கொண்டுள்ளது. இந்த போராட்டத்தை வழியாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக எங்களுக்கு நாங்கள் வைத்த இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் வழியாக இந்த கோரிக்கையை வெற்றி பெறும் வகையில் எங்களுக்கு ஒரு அரசாணையை ரத்து செய்தும் பழைய அரசாணையை நடைமுறைப்படுத்தி அதில் மட்டுமே 1 லட்சம் வாக்குகள் நாங்கள் இந்த அரசுக்கு அளிப்போம் என்ற ஒரு பகிரங்கமான எச்சரிக்கை தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். இல்லை, இல்லை, தேர்தல் வாக்குறுதி இல்லை.
கலைஞர் கொண்டு வந்த
முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள் கொண்டிருந்த அரசாணை எண் 175 தற்பொழுது அவருடைய மகன் வந்து ரத்து செய்துள்ளார்.
கல்வித்துறை அமைச்சர் பார்த்துருக்கீங்களா?
கல்வித்துறை அமைச்சர் ஒரு 20 முறை பார்த்தாச்சு.
என்ன பதில் சொல்றாரு?
அவர் வந்து சரி நான் செய்யறேன் அப்படின்றாரு. இது வரலும் செய்யல. ஆனா நாங்க கேட்ட கோரிக்கைக்கு எதிராக அவர் வந்து அரசாணையை ரத்து செஞ்சிருக்கார். அடுத்த கட்ட தொடர் போராட்டம் தான். தொடர் போராட்டம், ஒற்றை விரல் புரட்சி தான். இதுதான் நாங்க வந்து எங்களால ஒரு 1 லட்சம் வாக்கு இருக்கு அனைத்து தொகுதியிலும். அந்த 1 லட்சம் வாக்குகள் பெறுவதும் பெறாமல் போவதும் ஐயா அவர்கள் எங்களுடைய அரசாணைக்கு எதிராக வழங்கப்பட்ட அரசாணையை ரத்து செய்ய வேண்டும். 595 அரசாணையை நடைமுறைப்படுத்தி துணை இயக்குனர், இணை இயக்குனர் பணியிடங்களை வழங்கணும். பேர் இரா ஜெயரத்ன தம்பி, மாநில தலைவர், தமிழ்நாடு கல்வித்துறை அலுவலக பணியாளர் மற்றும் 2% பட்டதாரி ஆசிரியர் முதுநிலை ஆசிரியர் சங்கம்.